மெல்ல மெல்ல
ஆரம்பிக்கலாமா? இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
அது ஃபேக்.
இவர் அப்பான்னு கூப்பிட்டா என்ன, அண்ணான்னு கூப்பிட்டா என்ன, தலைவரன்னு கூப்பிட்டா என்ன?
அப்பா என்ற உறவு மாறாது.
நீங்களும் அப்பா தான் கூப்பிடுவீங்களா?
ஆமா, நான் அப்பா டாடியும் கூப்பிடணும், டாடியும் டாடியும் கூப்பிடணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டி இருக்குன்னு சொல்லுவேன்.
யாரா முதல்ல அதிகமா லஞ்சம் வாங்குறான்னு பாத்தீங்கன்னா கலைஞரோட ஆட்சி காலத்துல தான்.
என்ன பண்றாங்கன்றதே தெரிய மாட்டேன் ஃபர்ஸ்ட். அப்புறம் எப்படி நாங்க அப்பான்னு கூப்பிடுவோம்?
தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
இலவச பேருந்து விட்டுருக்காரு மாசம் மாசம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நம்மளோட உரிமையை கேட்கிறதையே அற்ப சிந்தனைன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு.
வருங்காலம்
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை நான் ஆலோசனையா தான் பாக்குறேன், முரண்பாடா நினைக்கிறது இல்ல.
அப்ப ஜனங்களுக்குள்ள நாமளே சண்டையை மூட்டி விட்டோம்னா நாம செஞ்ச தப்பையெல்லாம் ஜனங்க மறந்துடுவானுங்க, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவானுங்க.
மீடியாலாம் பாப்பீங்களா?
ஓய்வு நேரங்கள்ல பாக்குறது உண்டு. செய்திகளை விட மக்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு பார்ப்பேன்.
இதெல்லாம் எப்படா தாங்கிக்கிற?
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாங்க.
ஓகே தான்ப்பா, அவங்க திட்டுவாங்க, நான் திட்டுவாங்க, அவ்வளவுதான்ப்பா. பழகிட்டேன், ஈஸி தான், பாத்துக்கலாம்.
இந்திய நாடு முழுவதும் விடியல் பிறக்கும்ன்ற நம்பிக்கை வந்துடுச்சு.
அதான் நீ வந்துட்டியே.
இருபது வயசு குறைஞ்சிட்ட மாதிரி ஒரு புது தெம்பு வருது.
உங்களுக்கு வயசாகல.
இங்க பாரு, வண்டி கிளம்புறதுக்கு முன்னே சத்தமா இருக்கான். போயிட்டு வந்தோன்னு உயிரோட இருக்கானான்னு பாக்கணும்.
தம்பி உதயநிதி அவர்களே,
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன். நீ எதை சொல்ல சொன்னி அதை தானே
அப்படியே அவங்க கிட்ட சொல்லு.
திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாவால் தொடங்கப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு.
எந்த பயனும் இல்ல.
உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது? நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார். இதுல வேற உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க. தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க.
உரிமை இல்லாத இந்த ஆட்சி என்னைய வெக்கக்கேடான ஒரு ஆட்சி. நீ இதை போட்டுக்கிட்டு மக்கள் என்னமோன்னு பண்ணி அந்த மக்கள் இந்த ரெண்டு கட்சிகளும் திமுக காங்கிரஸுக்கு சரியான பாடம் போட்டோம் தான் என்னுடைய ஆசை. இவர் பொய்.